செய்திகளோடு மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கின்றோம். தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை சார்ந்து இந்த அரசாங்கம் எந்த விடயமே இவ்வளவு நாளும் வந்து பேசவில்லை என்று பல பேர் கேள்விகள் எழுப்பிக் கொண்டிருக்கின்ற நேரம் தமிழ் மக்கள் இந்த விடயத்துல கொஞ்சம் கரிசனையோடு இருக்கின்ற சூழ்நிலையில அமைச்சரவை கூட்டம் இடம்பெற்றது. அந்த அமைச்சரவை கூட்டத்தினுடைய முடிவுகள் தற்போது அறிவிக்கப்பட்டிருந்தது. ஊடகவியலாளரை விஜித ஹேரத் அவர்கள் சந்தித்திருப்பார். சந்தித்து பேசிய நேரத்துல ஊடகவியலாளர்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சனை சார்ந்து சில கேள்விகள் எழுப்பியிருப்பார்கள். அந்த நேரத்தில் அவர் அதற்கான பதில் சொல்லியிருக்கிறார். புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது, இருந்தாலும் உடனடியாக தமிழ் மக்களுக்கு தீர்வு கொண்டு வருவது என்பது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். எனவே பொது தேர்தல் நடைபெற்று பொது தேர்தலுக்கு பிற்பாடு அமைச்சரவை உருவாக்கப்படும், நாடாளுமன்றம் கூட்டப்படுகின்ற நேரத்துல புதிய அரசியல் அமைப்பு என்பது கொண்டு வரப்பட போகிறது. தமிழ் மக்களுடைய பிரச்சனை சார்ந்து அதை நிவர்த்தி செய்வதற்காக ஒரு புதிய அரசியல் அமைப்பு கொண்டு வரப்படும். அதுக்கு பிற்பாடு சாதாரணமாக பொதுமக்களுக்கு அது கொடுக்கப்பட்டு பொதுமக்களுடைய கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுக்கு பிற்பாடு அவர்களுடைய கொள்கை விளக்க உரையில சொன்னது போல இலங்கையில் இருக்கின்ற தமிழ் மக்களுடைய பிரச்சனை சார்ந்திருக்கின்ற விடயங்கள் தீர்க்கப்படும் என்ற அளவுக்கு நேற்றைய நாள் ஊடகங்கள் எழுப்பிய கேள்விக்கு அதில் பதில் சொல்லியிருக்கிறார். இது ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் இடம்பெறுகின்ற நேரத்திலையும் தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை சார்ந்து தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பதற்கு, அவர்களுக்கு நியாயம் வழங்குவது சார்ந்து பல மேடைகளில் anura kumara dissanayake அவர்கள் பேசியிருந்தார். எனவே அது பேசியதோடு நின்று விடாமல் தொடர்ந்தும் அது முன்னெடுக்கப்படுமா இல்லையா என்பதை தமிழ் தரப்பு உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த பொது தேர்தல் இடம்பெற்றதுக்கு பிற்பாடு தமிழ் மக்களுடைய தீர்வு சார்ந்த விடயங்கள்ல புதிய அரசாங்கம் சில நடைமுறைகளை கொண்டு வரும் என்று அவர்களே கூறியிருக்கிறார்கள். இலங்கையில பொது தேர்தல் பற்றி எந்த அளவுக்கு பேசுகின்றார்களோ அதே அளவுக்கு மதுபான சாலையினுடைய உரிமம் பத்திரம் சார்ந்து பேசப்படுகின்றது. அதுல முக்கியமாக தமிழ் தரப்பு இரண்டு பேருடைய பெயர்கள் அடிபட்டது. ஒன்று விக்னேஸ்வரன், அடுத்தது இப்போது ஆஹ் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று சொல்லி விலகி கொண்டிருக்கின்ற சார்ல்ஸ் அவர்களுடைய பெயரும் அடிபட்டது உரிமை பத்திரம் சார்ந்து. இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்கின்ற நேரம் இலங்கையில இந்த மதுபான சாலைகள் சார்ந்து வழங்கப்படுகின்ற வரி என்பது நாட்டுக்கு மிகவும் முக்கியமான ஒரு விஷயமாக இருப்பதாகவும், இந்த நிலையில இதுவரை காலமும் நிலுவைத் தொகையை செலுத்தாதவர்கள் உடனடியாக நிலுவைத் தொகைகளை செலுத்த வேண்டும் என்று ஆஹ் திணைக்களத்துடைய ஆணையாளர் நாயகம் எம் கே குணஸ்ரீ அவர்கள் சொல்லியிருக்கிறார். முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வரியாக இப்போது வரைக்கும் நிலுவையில் இருக்கிறது ஒன்று தசம் எட்டு பில்லியன் என்பது இலங்கைக்கு வருமானமாக கிடைக்க வேண்டி இருக்கிறது அரசாங்கத்துக்கு. எனவே உடனடியாக இந்த தொகையை செலுத்த தவறுகின்ற பட்சத்துல நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் காலக்கெடு விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நவம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ள செலுத்த தவறுகின்ற அத்தனை மதுபான ஆலைகளுக்கும் உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட போகிறது. அப்படி நீங்க செலுத்த தவறுவீர்களாக இருந்தால் உங்களுடைய உரிம பத்திரம் என்பதும் ரத்து செய்யப்பட வேண்டும் என்று ஜனாதிபதியினால் பணிப்புரை விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே உடனடியாக இந்த காலப்பகுதிக்குள்ள நீங்க செலுத்திடுங்க, இல்லாட்டி உங்களுக்கு உரிமம் இனி வருகின்ற நாட்கள்ல வழங்கப்படாது என்ற விடயத்தை மதுவரி திணைக்களம் இப்போது அறிவித்திருக்கின்றார்கள். எதிர்வருகின்ற நாட்கள்ல ஐக்கிய தேசிய கட்சி என்பது பொது தேர்தலில் போட்டியிட்டு பெரும்பான்மையை நிரூபித்து நாடாளுமன்றத்துக்குள்ள வந்ததுக்கு பிறகு கண்டிப்பாக இப்போதைய அரசாங்கம் செய்கின்ற நல்ல விடயங்களை நாங்கள் எதிர்க்க போவதில்லை. எனவே தொடர்ந்தும் anura kumara dissanayake அவர்களோடு சேர்ந்து பயணிக்க தயார் என்ற விடயத்தை நேற்றைய நாள் ஒரு அறிவிப்பாக வெளியிட்டிருக்கிறார்கள். முக்கியமாக ரஞ்சித் மத்தும பண்டார, ஹபீர் ஹாசிம், மனோ கணேசன், அதே போல தயாஸ்ரீ ஜெயசேகர, டலஸ் அழகப்பெருமா ஆகியோர் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார்கள். முக்கியமாக தமது தலைமையில அமைய இருக்கின்ற அரசாங்கம் என்பது எந்த வகையிலும் இப்போது இருக்கின்ற அரசாங்கத்துக்கு இடையூறை விளைவிக்க போறதில்லை என்ற விடயத்தையும், இப்போது இருக்கின்ற அரசாங்கத்துக்கு நாங்கள் கண்டிப்பாக நல்லது செய்கின்ற நேரம் ஒத்துழைப்பு வழங்குவோம் என்ற விடயத்தையும் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இதே சமயத்தில் அவர்கள் மற்றும் ஒரு விடயத்தையும் மக்களிடம் கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறார்கள். முக்கியமாக ஜனாதிபதி, தற்போது பதவியில் இருக்கிற ஜனாதிபதியுடைய கட்சிக்கே நாடாளுமன்றத்துக்கு வருவதற்கான பெரும்பான்மையை மக்கள் கொடுத்து விடக் கூடாது என்ற விடயத்தையும் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக இந்த நான்கு பேரும் ஒரு வேண்டுகோளையும் முன்வைத்திருக்கின்றார்கள் மக்களிடம். சட்டவிரோதமாக இலங்கைக்குள்ள இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்ற வாகனங்களை உடனடியாக தேடி கண்டுபிடித்து யாரெல்லாம் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்தார்களோ அவர்களை கைது செய்வதற்கு நீதிமன்றம் இப்போது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. முக்கியமாக இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் கணக்கு என்பது காட்டப்பட்டிருக்கிறது. விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டும் மொத்தமாக இலங்கைக்கு இருநூறு வாகனங்கள், இருநூறு அதிசொகுசு வாகனங்கள் என்பது இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த வாகனங்கள்ல இருபது வாகனங்களுக்கு மட்டுமே அரசாங்கத்தில அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. மிகுதியாக இருக்கின்ற நூற்றி எண்பது வாகனங்கள் எங்கே இருக்கின்ற விடயமே தெரியாது என்ற விஷயத்தை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பித்ததும் உடனடியாக நீதிமன்றம் இதுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா, இப்படி சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட இந்த வாகனங்கள் மூலமாக அரசாங்கத்துக்கு கிடைக்க வேண்டிய ஐநூறு கோடி ரூபாய்க்கும் அதிகமான வரி என்பது கிடைக்காமல் இருப்பதன் காரணமாக இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. எனவே யாரெல்லாம் அந்த வாகனத்தை வைத்திருக்கின்றார்களோ என்ற விடயத்தை தேடி கண்டுபிடித்து அந்த வாகனத்தை அரசவசமாக்குவதோடு உடனடியாக அந்த நபர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க சொல்லி நேற்றைய தினம் கொழும்பு பிரதான நீதிமன்ற நீதிவான் திலீப் கமகே அவர்கள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு பணிப்புரை ஒன்றையும் விடுத்திருக்கின்றார்கள். எனவே உடனடியாக இந்த வாகனங்களை சட்டவிரோதமாக இறக்குமதி செய்த நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட போகிறது. எனவே அண்மைய நாட்களாக இந்த வாகன பிரச்சனையும் இலங்கையில மிகப்பெரிய பிரச்சனையாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கடந்த ஆட்சியில மதுபான சாலைகளை பெற்று வழங்கி இருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதே போல அரசியல்வாதிகளுக்கு எதிராக உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்களை உடனடியாக மக்கள் மத்தியில பகிரங்கப்படுத்த வேண்டும் என்று தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். கொழும்புல நேற்றைய தினம் ஊடகவியலாளர்களை சந்தித்த நேரத்திலே அவர் இந்த விடயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். முக்கியமாக இந்த நாடு முழுவதும் மதுபான சாலை சார்ந்திருக்கின்ற பிரச்சனைகள் பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மக்கள் யாரெல்லாம் இந்த செயற்பாடுகள்ல ஈடுபட்ட அரசியல்வாதிகளை அடையாளப்படுத்த வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த சூழ்நிலையில உடனடியாக அரசு தரப்பை இவர்கள் யார் யார் இந்த விடயங்களை செய்தார்களோ அவர்களுடைய பெயர் பட்டியலை வெளியிட வேண்டும் என்ற விடயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் நாடு பூராகவும் இந்த மதுபான சாலைகள் அதிகரித்துக் கொண்டே போகின்றது. இதனால் இளைய சமுதாயம் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும், எனவே இப்படியாக சட்டவிரோதமான செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவர்களை அடையாளப்படுத்துவதன் மூலமாக பொது தேர்தலில் மக்கள் சரியான நபர்களை தெரிவு செய்வதற்கான வாய்ப்பு உருவாக்கப்படும். எனவே சுமந்திரன் அவர்களினாலும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மதுபான சாலை அனுமதி பத்திரம் சட்டவிரோதமாக பெற்றுக் கொடுப்பதற்கு யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசியல்வாதிகளுடைய பெயர் பட்டியலை வெளியிட வேண்டும் என்றும் அவர் பக்கம் மூலமாக அவரும் கோரிக்கை விடுத்திருக்கின்றார் தற்போதைய அரசாங்கத்திடம். புதிய ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அவருக்கு முன்னால பல சவால்கள் இருப்பது போல அவர் தேர்தல் மேடைகளை பேசியிருக்கின்ற பல விஷயங்களை உடனடியாக செய்து காட்ட வேண்டும் என்று சவாலும் விடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தற்போது பொதுஜன பெரமுன கட்சியின் சார்பாக நாமல் ராஜபக்ச ஒரு விடயம் சொல்லியிருக்கிறார். அது கட்சி சார்ந்த விடயம் கிடையாது. அவருடைய குடும்பத்தின் மீது anura kumara சுமத்தி இருக்கின்ற குற்றச்சாட்டு சார்ந்து உடனடியாக ஆதாரங்களை வெளிப்படுத்த வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அவருடைய எக்ஸ் தளத்துல anura kumara dissanayake அவர்கள் தேர்தல் பிரச்சார மேடைகள்ல பேசியிருந்த விடயம், தன்னுடைய ராஜபக்ச குடும்பம் என்பது உகண்டாவில் பல மில்லியன் கணக்கிலான பில்லியன் கணக்கிலான பணங்களை பதுக்கி வைத்திருக்கிறார்கள், ஊழல் செய்து இதெல்லாம் வச்சிருக்கிறாங்க, அதையெல்லாம் தேடி கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லி அவர் தேர்தல் பிரச்சாரங்கள்ல சொல்லி இருக்கின்றார். அந்த விடயத்தையும் அந்த காணொலியும் அவர் குறிப்பிட்டு உடனடியாக இது சார்ந்து நீங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும், நாங்கள் செய்திருப்போமாக இருந்தால் அந்த குற்றச்சாட்டை நிரூபிக்க வேண்டும். இதனை anura kumara dissanayakaவுக்கு சவாலாக அவர் சொல்லியிருக்கின்றார். இவர் மட்டும் கிடையாது, ஏற்கனவே பொதுஜன பெரமுன கட்சி சார்பாக ஒரு சிலரும் இந்த விடயங்கள் மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய குடும்பத்தின் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற இந்த ஊழல் குற்றச்சாட்டை உடனடியாக தற்போதைய அரசாங்கம் நிரூபிக்க வேண்டும். ஆட்சிக்கு வந்து நாட்கள் ஆகின்றது. எனவே ஏன் இவ்வளவு காலமும் அவர்கள் நிரூபிக்காமல் இருக்கின்றார்கள்? அப்படி நாங்கள் செஞ்சிருப்போமாக இருந்தால் உடனடியாக அதை பகிரங்கப்படுத்த வேண்டும், அந்த குற்றச்சாட்டை நிரூபித்து எங்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்ற விடயத்தையும் நாமல் ராஜபக்ச anura kumara dissanayakaவிடம் சவால் ஒன்றை விடுத்திருக்கின்றார். எனவே இந்த ஊழல் குற்றச்சாட்டு பல மேடைகளில் anura kumara dissanayake அவர்கள் சொல்லியிருப்பார். அந்த குற்றச்சாட்டு வெறுமனே வாய்ப்பேச்சாக இல்லாமல் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட வேண்டும் என்பது ஏனையோருடைய எதிர்பார்ப்பு. இப்போது நாமலும் சவால் ஒன்று விடுத்திருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம் இதுக்கு எப்படி anura kumara dissanayakaவுடைய தரப்பு கையாளப் போகிறது என்று. கனடா அரசாங்கம் தற்போது தங்களுடைய நாட்டுக்கு வருகின்ற புலம்பெயர்ந்தவர்களுடைய எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்கான சில நடவடிக்கைகளை முன்னெடுத்தாங்க. அதுல முக்கியமான ஒன்று, இந்த குறைந்த ஊதியம் பெறும் பணியாளர்களை நாட்டுக்கு வர்ற அந்த எண்ணிக்கையை கட்டுப்பாடு ஒன்று விதித்தார்கள். இந்த கட்டுப்பாடு மூலமாக கனடாவில் இருக்கின்ற சாதாரணமாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற உணவகங்கள் மற்றும் பிற நிறுவனங்கள் ஊழியர் பற்றாக்குறையினால் பாதிப்பு அடைய வேண்டிய சந்தர்ப்பம் வந்து தற்போது எங்களுக்கு ஏற்பட்டிருப்பதாக இந்த உணவகத்தினுடைய உரிமையாளர்கள் எல்லாம் சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். முக்கியமாக இந்த குறைந்த ஊதியம் பெறுகின்ற வருமானத்தை பெறக்கூடியவர்களை புலம்பெயர்ந்து வந்து இங்க கனடாவுக்குள்ள வேலை செய்வர்களுடைய எண்ணிக்கையை குறைக்கிறதுக்கு அரசாங்கம் முயற்சி செய்ததன் மூலமாக தங்களுக்கு ஊழியர் பற்றாக்குறை என்பது ஏற்பட்டு கொண்டிருப்பதாகவும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எவ்வாறாக இருந்தாலும் கனடாவுல சனத்தொகை வந்து அதிகரித்து கொண்டு செல்வதன் மூலமாகவும் அதே நேரம் அவர்களுடைய நாட்டவர்களுக்கு வேலையின்மை அதிகமாக நிலவிக் கொண்டிருப்பதன் காரணமாக இந்த விதிமுறை என்பது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விதிமுறை என்பது அரசின் மூலமாக கொண்டு வரப்பட்டிருந்தாலும் இது தங்களுக்கு பிரச்சனையாக அமைவதாக தற்போது உணவக உரிமையாளர்கள், பிற நிறுவன உரிமையாளர்கள், சர்வதேச ஊழியர்களை நம்பி இயங்கக்கூடிய பல நிறுவனங்களுடைய உரிமையாளர்கள் இப்போது அரசு தரப்பு மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றனர். உலகளாவிய நாடுகள்ல ஒரு கணக்கெடுப்பு என்பது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த நாட்டுக்கு பாதுகாப்பாக சுற்றுலா பயணம் மேற்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி உலகளாவிய ரீதியில் கணக்கெடுப்பு ஒன்றை அமெரிக்காவுடைய காப்புறுதி நிறுவனம் ஒன்று செய்திருக்கின்றது. அந்த நிறுவனத்துடைய பட்டியல் அவதானிக்கின்ற நேரம் கனடா என்பது உலகத்திலேயே பாதுகாப்பான நாடு சுற்றுலா பயணம் மேற்கொள்வதற்கு என்பது முதலாவது இடத்தை கனடாவுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அடுத்த இடம்தான் சுவிட்சர்லாந்துக்கே கிடைத்திருக்கின்றது. இரண்டாவதாக சுவிட்சர்லாந்து இடம் பிடித்திருக்கின்றது. மூன்றாவதாக நோர்வேக்கு வழங்கியிருக்கின்றார்கள். என்னதான் முதலாவது இடத்துல கனடா இருந்தாலும் கூட கனடாவுல பல இடங்கள்ல இந்த காட்டுத்தீ பிரச்சனை என்பது அஹ் அடிக்கடி நடைபெறுகின்ற ஒரு விடயம். எனவே இந்த காட்டுத்தீ இடம்பெறுகின்ற பிரதேசங்களுக்கு செல்கின்ற சுற்றுலா பயணிகள் பாதுகாப்போடு செல்ல சொல்லியும் அங்கே போக விரும்பக்கூடியவர்கள் சுவாச பிரச்சனை யாருக்காவது இருந்தால் அந்த இடத்துக்கு போக வேண்டாம் என்ற விடயத்தையும் ஒரு அறிவுறுத்தலாக வழங்கியிருந்தார்கள். எவ்வாறாக இருந்தாலும் இந்த கணக்கெடுப்பு எப்படி இடம்பெற்றிருக்கிறது என்றால் அந்த நாட்டில் அதிகளவாக போர் இடம்பெறுதா, வன்முறைகள் அதிகமாக இடம்பெறுகின்றதா, போராட்டங்கள் அதிகமாக இடம்பெறுகிறதா என்பது போல கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டுதான் கனடாவுக்கு முதலிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்த இடங்கள்ல பார்க்கின்ற மொத்தமாக பதினைந்து இடங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆஸ்திரேலியா, பிரித்தானியா, நெதர்லாந்து, ஜப்பான் மற்றும் பிரேசில் ஆகிய நாடுகள் அடுத்தடுத்த இடங்கள்ல இடம் பிடித்திருக்கிறது. பெரும்பாலான நாடுகள் சுற்றுலா பயணிகளுடைய வருமானத்தை நம்பித்தான் தங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டு செல்லக்கூடிய நாடுகளும் அதிகமாக இருக்கிறார்கள். எல்லா நாடுகளுக்கும் சுற்றுலா பயணிகள் மூலமாகத்தான் அதிகளவான வருமானங்களும் ஈட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இலங்கையும் சுற்றுலாத்துறையை நம்பி வாழக்கூடிய நாடுகள்ல ஒன்று என்பதையும் குறிப்பிட்டுக் கொள்கின்றோம். இது பற்றிருக்கின்ற கருத்துக்கள் எதுவும் இருக்கும் பட்சத்துல தாராளமாக கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.